இப்ப தமிழ்நாட்டு அன்னைக்கு வந்து அமீர் கூட சொல்லியிருந்தாரு, தமிழக அரசியலை பற்றி தமிழ்நாட்டிற்கு வெளியே இருப்பவர்கள் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சிருந்தாரு. அதில் நான் முழுமையா முரண்படுறேன். ஏன்னா உங்களுடைய அத்தனை கருத்தியலையும் நீங்கள் சினிமாவின் மூலம் எங்கள் மீது வந்து திணிக்கிறீங்க பாருங்களேன். அப்ப இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஒரு நபர் வந்து ஒரு புதிய சித்தாந்தத்தோடு புதிய அரசியல் கட்சியை கொண்டு வரும்போது அவருடைய சித்தாந்தத்தை தானே விமர்சிக்கணும், உங்களுடைய கருத்தியல் தவறா இருக்கு அப்படின்றத விமர்சிக்கணும். இப்ப என்ன சொல்றோம்னா, சீமான் அவர்கள் சொன்ன கருத்து தவறு, பெரியார் அதை சொல்லவில்லை என்பது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அது சொன்னாரா இல்லையான்றது வழக்கின் மீது போடப்பட்டிருக்கின்றது, அந்த வழக்கில் விசாரிப்போம் அப்படின்னு வந்து அவர் வந்து முன் வச்சிருக்காரு. அதை விட்டுருவோம். இப்ப நம்ம இதுக்கு வருவோம். இப்ப இந்த அரசியல் களத்திற்கு வருவோம். இந்த திராவிடம் தமிழ் தேசியம் இந்த இரண்டுக்கும் இப்போ வந்து நேரடி மோதல் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கின்றது. இவங்க ரெண்டு பேர் தான் மோதிக்கிறாங்க அப்படின்ட்டு. இதுக்கு இடை சருகலா இப்போ இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்துட்டு எல்லாருக்கும் அழைப்பு விடுகிறேன், எனக்கு வந்து தமிழ் தேசியமும் வேண்டும் திராவிடமும் வேண்டும், நான் இரண்டுக்கும் இடையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஏதாவது அவருடைய வாய்ப்புகள் ஏதாவது அவருடைய சித்தாந்தம்
விஜயுடைய அந்த கருத்தை தவறு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல தவறுன்னு சொல்லல நீங்க.
இல்லை, நாங்கள் என்ன சொல்றோம்னா திராவிடத்தையும் மதிக்கிறேன், தமிழ் தேசியத்தையும் மதிக்கிறேன்னு சொல்றாரு. அதை தான் நம்மளும் சொல்றோம்.
ம் ம்
மே 17 இயக்கத்துடைய தலைவர் திருமுருகன் காந்தி அதான் சொல்றாரு. தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும் அதான் சொல்றாரு.
வேல்முருகன். ம்
தமிழக கொங்கு இளைஞர் பேரவையுடைய தலைவர் தனியரசும் அதான் சொல்றாரு.
ம் ம் ம்
நாங்களும் அதான் சொல்றோம். திராவிடமும் திராவிட இயக்க அரசியலும் தமிழ் தேசியமும் ஒரு நாணயத்துடைய இரு பக்கங்களாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
ம் ம்
சரியா? அதனால அந்த எங்களுடைய கருத்தை தான் விஜய் சொல்றாரு.
அப்ப நீங்க திரும்ப இது தளபதியோட கூட்டணியில இணையத்துக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது தாவேக்காவில் ஏதாவது?
எங்க ஏங்க எங்களை போன்ற கருத்து முதிர்ச்சியானவர்கள் நாங்கள் வந்து அரசியல் முடிவுகளை எடுக்கும் பொழுது நிதானமாக தான் எடுப்போம்.
ஏன்னா இப்ப
எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான அந்த கூட்டணியில் நாங்கள் உறுதியாக இருக்கின்ற பொழுது அதை பற்றிய பேச்சுக்கு இடமில்லை.
எடுப்போம்.
விஜய் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை நாங்கள் ஏற்கிறோம், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் நல்ல கருத்தை சொல்லலாம், அதை தான் நாங்கள் ஏற்போம்.
இல்ல இப்ப
தவறான கருத்தை சொல்லும் போது நம்ம மாறுபடுவோம், இதுதானே. அதனால விஜய் இன்னொரு கூட்டணியில் இருக்கிறாரு என்பதுக்காக விஜய் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நம்ம நிராகரிக்க முடியாதுல்ல.
இல்ல அரசியல் என்பது எப்போதுமே வந்து நிலையற்றது. யார் யாரோட வேணாலும் கூட்டணியில் இருக்கலாம்.
ஆமாம்,
நீங்க கூட ஏடிஎம்கேல இருந்தீங்க, இப்ப டிஎம்கேல இருக்கீங்க. நாளை வந்து தாவேக்காவிற்கு ஒரு இஸ்லாமியர்களுடைய ஒரு அடையாளமான ஒரு கட்சி வேண்டும், இணைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா உங்க கூட கூட கூட்டணி அவர் பேச்சுவார்த்தை நடத்தலாம் இல்லையா?
நாங்கள் இஸ்லாமிய கட்சின்னு எங்களை சொல்றது இல்லை, சமூக நீதி சார்ந்த கட்சின்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஆமா, நீங்க சொல்றீங்க, ஆனா பார்வை என்ற ஒன்று இருக்கு இல்லையா?
பார்வை பொதுவாகவே அப்படிதான் ஆகிப்போயிடுச்சு. பொதுவாக நம்ம எவ்வளோதான் நல்ல விஷயங்கள் பேசினாலும் நம்ம திரும்ப திரும்ப ஒரு வட்டத்திலே வச்சு நம்மளை வந்து சிக்க வைக்கிறாங்க.
ஆமா, இயல்பு தானே அது. எல்லாரும் அதை கொண்டாந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறது இயல்பு தானே.
இயல்பு ஆயிடுச்சு. அது எங்களுக்கு சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னோம்னா, இன்று நாங்கள் மிகுந்த ஈடுபாட்டோடு நம்பிக்கையோடு திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில நாங்கள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பயணம் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு. அதனால அடுத்ததை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கு.
சரி, அப்ப 2026 நீங்கள் வந்து திமுகவோடு தான் இருப்பீர்கள் உறுதியாக, நிச்சயமாக.
ஆமாம், உறுதியாக. அது என்னங்க, அரசியலை பொறுத்தவரை நீங்கள் தான் கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க எதுவுமே நிலையற்றுன்னு சொல்லிட்டு.
அதை சொன்ன பார்த்தீங்களா?
அதாவது எங்களை திமுக மதிக்கிறது, நாங்கள் திமுகவை மதிக்கிறோம்.
இப்போது வரை.
ஆமாம் ஏங்க, அதாவது நாளை என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியாது, அடுத்த நிமிடம் என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியாது.
நிச்சயமா தெரியாது.
அந்த அடிப்படையில் இந்த நிமிடத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கிறோம்.
ஆனா இப்ப வந்து உங்களுக்கு கடந்த முறை கூட வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை உங்களுக்கென்று ஒரு இலக்கு ஒன்று இருக்கும். 2024 எங்களுக்கான தொகுதிகள் இத்தனை இருக்கின்றன, இந்த தொகுதிகள் வந்து எங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் எல்லாரும் ஒரு ஒரு விஷயங்களை நிலைநிறுத்தி இருப்பாங்க. இது என்னுடைய தொகுதி, எனக்கு வெற்றி அதிகம். கண்டிப்பா பார்த்திருப்பீங்களா அந்த மாதிரி தொகுதிகள்? எத்தனை தொகுதிகள் பார்த்திருக்கீங்க அப்படி?
அதாவது எங்களுக்கான தேர்வு நிலை தொகுதிகள் சொல்லி ஒரு 10 தொகுதிகளை நாங்கள் வந்து குறி வச்சு அங்கே வந்து எங்களுடைய பணிகளை நாங்கள் தொடங்குறோம்.
10 தொகுதிகள் பார்த்துருக்கீங்க.
எங்களுக்கு கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் கிடைக்குங்கிறது கூட்டணி தலைமை தான் முடிவு செய்யும். எங்களுடைய விருப்பங்கள், எங்களுக்கான வாய்ப்புகள் இந்த 10 தொகுதிகள் இருப்பதாக நாங்கள் கருதி எங்களுடைய தோழர்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 10 தொகுதிகளில் எங்களுக்கான களங்களும் நன்றாக இருக்குன்னு நம்ம கருதுறோம். இறுதி முடிவை கூட்டணி தலைமை தானே எடுக்கும்.
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு ஒரு வெளிப்படையான ஒரு கேள்வி இருக்கின்றது. இதை நீங்க தவறா நினைச்சுக்க கூடாது, என்னடா அப்படி நேரடியாக கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்று சொல்வதே எனக்கு விருப்பம் அல்ல. அது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள் வந்து தமிழ் சார்ந்தவர்கள், மதம் என்பது வேறு, இனம் என்பது எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இஸ்லாமியர்கள் என்ற ஒரு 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 தோற்றத்தை உங்கள் மீது திணித்து உங்களுக்குள் இத்தனை கட்சிகளை பிளவுபடுத்தி பிரித்து ஆளக்கூடிய ஒரு அரசியல் நடப்பதாகவே அரசியல் பார்வையாளர்கள் கருதுறாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அவங்க கூட யாருக்கு நான் வாக்களிக்கிறது அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாம இருக்கிறாங்க. ஒருவர் போய் நாம் தமிழர் ஆதரிக்கிறாரு, ஒருத்தர் வந்து ஏடிஎம்கேவை ஆதரிக்கிறாரு, நிறைய பேர் டிஎம்கேக்குள்ளேயே இருக்கீங்க, எல்லாருமே தனித்தனியா இருக்கீங்களே, ஏன் மக்கள் இப்படி குழப்புறீங்க?
அதாவது ஒரு நல்லெண்ணத்தில் தான் அந்த கேள்வியை வைக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆமா, நிச்சயம் இல்ல, உண்மையிலேயே நல்ல இடத்துலதான் வைக்கிறேன், எந்த நோக்கமும் இல்ல.
ஆனால் இல்லை இல்லை இல்லை, நான் அதை உண்மை மனசார நானும் சொல்கிறேன், நீங்கள் நல்ல எண்ணத்துல தான் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். ஒரு சமூகத்தை வந்து நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றா தான் முடிவு எடுக்கணும், ஒன்றா தான் வாக்களிக்கணும் அப்படின்னு கொண்டு போடுவதே ஆரோக்கியம் அல்ல என்பது எங்களுடைய கருத்து.
நல்ல கருத்து.
அந்த சமூகத்தில் ஜனநாயகம் இருக்க வேண்டும். யார் தங்களுடைய விருப்பத் தேர்வாக இருக்க வேண்டும் என்று மக்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க வேண்டும். மாறாக முஸ்லீம்கள்லாம் ஒன்றா இருக்கணும், ஒரே கட்சியில் இருக்கணும், ஒரே அணியில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சி வந்து ஆரோக்கியமற்றதாக நான் கருதுறேன்.
இல்ல, ஒரே அணியா இருக்கணும், பல அணிகளா இருக்க வேணாமேன்னு சொல்றேன்.
இப்படி இல்லை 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 இதில் ஒவ்வொரு இல்லை இல்லை நான் என்ன சொன்னோம்னா, ஒரே கட்சியாக இருந்தால் ஏதாவது ஒரு கூட்டணியை நோக்கி தான் அவர்கள் செல்ல வேண்டி வரும். இப்படி ஒவ்வொரு சமூகமும் நாம மட்டுமே ஒன்றா இருக்கணும், ஒரே கட்சியாக இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா ஜனநாயகம் செத்துவிடும். எனவே பல கட்சிகளாக இருப்பதில் தவறில்லை. ஆனால் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அவர் ஒரு வேலையை பார்க்க வேண்டும். நமக்கு எது சரி என்று செய்ய தெரிகின்றதோ அதை நோக்கி மக்களை அழைத்து செல்ல வேண்டும். மக்கள் முடிவு செய்யட்டும்.
மாறாக இது முஸ்லீம்கள்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா வன்னியர்கள்லாம் ஒன்றா இருக்கணும், தேவர்கள்லாம் ஒன்றா இருக்கணும், தலித்துகள்லாம் ஒன்றா இருக்கணும், கவுண்டர்கள்லாம் ஒன்றா இருக்கணும், ஒவ்வொரு சமூகம் நினைக்க ஆரம்பிச்சுன்னா ஜனநாயகம் பாழ்பட்டு போயிடும்.
இல்ல, அதுதான் நான் முதல்லயே சொன்னேன். இஸ்லாமியர்கள் என்று பார்ப்பதே எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது.
தப்பு.
தனியா எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடாது.
நாமெல்லாம் தமிழ் சமூகத்துடைய சகோதர சகோதரிகள், அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
அனைவருமே எல்லாருமே ஒரு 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 தாய், ஒரு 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 குழந்தை, நம்ம எல்லாம் ஒரே பருவத்துல வந்தோம், எதற்கு இப்படி இருக்கணும் அப்படின்றதுதான்.
அவ்வளவுதான்.
இப்ப வந்து ஒரு முக்கியமான கேள்வி நான் வந்து உங்ககிட்ட முன் வைக்கணும்னு நினைக்கிறேன். இதை வச்சுட்டு கேட்கணும் அப்படின்னு.
அதுதான் ஆபத்து.
ஆமா,
ஏன்னா இதன் பாதையில போனீங்கன்னு சொன்னோம்னா தண்டவாளத்தின் மீது ரயில் செல்வது போல இருக்கும். இதை மூடி வச்சுட்டு கேட்கும் போது எப்படி கேட்பீங்களோன்னு எனக்கு தெரியல.
இல்ல அதனால வெறும் இதை பத்தி தான்.
கேளுங்க,
இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை மலேசியர்கள் வந்து எப்போதுமே உன்னிப்பாக அதை கவனித்து வராங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுடைய தாக்கம் என்பது இங்கே இருக்கின்றது, இருக்கதான் செய்யும், அது மாற்ற முடியாது.
இருக்கத்தானே செய்யும்.
ஏன்னா எல்லாருமே அங்கிருந்து பயணப்பட்டு வந்தவர்கள். இப்ப நான் எங்கள் தலைமுறை, என் தந்தை தலைமுறையெல்லாம் இங்கேயே பிறந்தவங்க, அதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் அங்கேருந்து வந்தவங்க தான். எல்லாருமே இங்க வந்து அந்த சித்தாந்தத்தோடு வந்தவர்கள் தான். ஆனால் எங்களுடைய நாட்டுடைய கோட்பாடு என்பது இறைவன் மீது நம்பிக்கை வைப்போம் அப்படின்னு தான் எங்களுடைய முதல் கோட்பாடு. இந்த நாட்டில் மூன்று விஷயங்கள் பற்றி நீங்கள் பேசவே கூடாது. முதல் விஷயம், கடவுளை பற்றி பேசக்கூடாது, எங்களுடைய அரசரை பற்றி பேசக்கூடாது, பேரரசரை பற்றி தவறான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது, மதம் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கவே கூடாது. இது மூணும் இந்த நாட்டுடைய 3R உங்களை முதல்ல இது பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய திரைப்படங்கள் இருக்கு இல்லையா, அது உங்களுடைய கருத்தை சொல்லுங்களேன். அந்த திரைப்படங்கள் பழைய கருத்துக்களை மீண்டும் குழப்பி குழப்பி இந்த சமூகத்துக்கிட்ட அந்த சாதி வெறிய ஊட்டிக்கிட்டே இருக்காங்களே. இதை வந்து தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை யாரும் முன்னெடுத்ததா பார்க்கவே இல்லை. நீங்க இப்ப பேசக்கூடிய இந்த சித்தாந்தங்கள் 60-70கள்ல வைத்துக் கொள்வோமே, ஒரு ஆலயத்திற்குள் நுழைவதற்கு பிரிவினை இருந்தது, இப்ப இருக்கா? இப்ப நடக்குது அது. ஆனா திரைப்படங்கள் மூலமா நடந்தது திரும்ப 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 காட்டி விதைக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக குற்றம் இல்லையா அது? ஏன்னா நான் எதற்கு இதை சொல்ல வரேன்னா, என் தந்தை நம்பினார், நான் தலையேற்கும் பொழுது பிரிவினை இல்லாமல் இந்த சமூகம் வாழும் என்று. நான் நம்புறேன், என் பையன் வரும்பொழுது எல்லாரும் ஒத்துமையா வாழ்வாங்க நான் நம்புறேன், பிரிவினை இல்லாமல் சமத்துவமா வாழ்வாங்க நான் நம்புறேன். ஆனா என் பையன் வளரும் போதே சினிமாவின் மூலமா நீங்க திணிக்கிறீங்களே, இல்லை இவனுங்கெல்லாம் நம்மளை அடிச்சோனுங்க, இவனுங்கெல்லாம் நம்மளை வந்து தள்ளினவனுங்க, இவனுங்களை நம்ம எப்போதும் ஞாபகம் வச்சுக்க கூடாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பு விதிக்கிறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பரந்து விரிந்த கேள்வியை முன் வைக்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் சிங்கப்பூர், Malaysia, இன்னும் பல நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வருகை தந்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு மத்தியில் இத்தகைய பார்வைகள், பிரிவினைகள், குறைந்து போயிருக்கிறது. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அங்கு நடப்பது போன்ற நிகழ்வுகள் இங்கெல்லாம் இல்லை. இங்கே எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள், கடவுளை நம்புகிறீர்கள். இவையெல்லாம் உங்கள் நாட்டுடைய உங்கள் நாட்டுடைய பண்பாடாக நீங்கள் நம்புகிறீர்கள், ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதையெல்லாம் நம்ம மதிக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் அது போன்ற நிலைகள் முழுவதுமாக மாறிவிடவில்லை. அதை நம்ம வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திரைப்படங்களின் வழியாக இவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப எடுத்து சொல்லி திரும்ப திரும்ப இவற்றையெல்லாம் வந்து கிளறுவது நியாயம்தானா என்ற ஒரு கவலையை விதைக்கிறீர்கள். நமக்கு அந்த கவலைகள் இருக்குது. ஏன்னா கடந்து போன நாட்களில் நடந்த தவறுகள் எதிர்காலத்தில் நடந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் படங்கள் எடுக்கலாம், தவறில்லை. ஆனால் சொல்லக்கூடிய வசனங்களிலும் காட்சிகளிலும் சில நேர்த்திகள் தேவை. இது சாதிய பிரிவினைகள் மட்டுமல்ல, மதவாதங்களையும் இவ்வாறு முன்னெடுக்கிறார்கள். ரெண்டுமே தவறானது. ஏனென்று சொன்னால் எதிர்கால தலைமுறையினராக பிற்காலத்தில் அதை பார்க்கின்ற பொழுது எத்தகைய மனநிலைக்கு ஆளாவார்கள் என்பதை நம்ம வந்து கூர்ந்து சிந்திக்க வேண்டும். இந்த கேள்விக்கான பதில் வந்து என்னிடமிருந்து இந்த அளவுக்கு தான் வர முடியும். ஏன்னா நான் அந்த துறையை சார்ந்தவன் அல்ல. இதே போன்ற கேள்விகளை நானும் அவர்களிடம் வைத்து கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் எங்கள் நாட்டை பொறுத்தவரை இந்த விஷயங்களை நீங்கள் செய்தால் அந்த திரைப்படமே வெளிவராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லது தானேங்கிறேன். என்னன்னா உங்கள் நாட்டை நான் என்ன எதுக்கு நான் பாராட்டுன்னு சொன்னோம்னா, பல்வேறு தரப்பட்ட மத நம்பிக்கையாளர்களை பாதுகாப்போடு வாழ வைக்கக்கூடிய ஒரு நாடு இந்த நாடு. கடவுள் மறுப்பாளர்களுக்கும் வாழ உரிமை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நாடு. குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் மனநிறைவோடு வாழ்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் தந்திருக்கக்கூடிய நாடு Malaysia. இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்களும் நானும் இறை நம்பிக்கையில் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் மொழியால் அண்ணன் தம்பிகள், இனத்தால் நம்மெல்லாம் வந்து ஒரே உறவுகள். நம்முடைய வேர்களெல்லாம் தமிழ்நாட்டில் தான் புதைந்து கிடக்கிறது. உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்ன நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இதுதான் நம்முடைய பண்பாடு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்கு நம்முடைய தமிழ்நாட்டு நிலப்பகுதியிலிருந்து வருகை தந்த நம்முடைய முன்னோர்கள் இந்துக்களாக இருந்தார்கள், முஸ்லீம்களாக இருந்தார்கள், கொஞ்சம் கிறிஸ்தவர்களாகவும் இருந்தார்கள், தலித் சமூக மக்களாகவும் இருந்தார்கள். இந்தியாவை சேர்ந்த இந்து, பௌத்தம், சீக்கியம் உள்ளிட்ட மூன்று மதங்களும் நம்முடைய வம்சாவளியினரிடம் உண்டு. இஸ்லாம், கிறிஸ்தவமும் உண்டு. இஸ்லாம் இந்த நாட்டில் பெரும்பான்மை மதம், ஆட்சி மதமும் கூட. அப்படியுள்ள ஒரு நாட்டில் இந்தியாவுக்கு வெளியே அதிகமான இந்து கோயில்கள் இந்த மண்ணில் தான் இருக்கின்றது. அந்த வாய்ப்புகள் இந்த நாடு வழங்கியிருக்கிறது. இதுவரை இல்லாத உயரமான முருகன் சிலை இந்த நாட்டில் தான் முதல் முதலாக உலகிலேயே அனுமதிக்கப்பட்டது. உலகம் முழுக்க அதுக்கு வர்றாங்க. முஸ்லிம்கள் வந்து புனித மக்காவுக்கு உம்ரா பயணம் போவாங்க. விமான நிலையம், உங்களுடைய சர்வதேச KLIA விமான நிலையத்தில் வந்து அவங்களுக்கு தனிப்பாதை இருக்குது. அப்போது நம்முடைய தமிழ்நாட்டு வம்சாவளியை சேர்ந்தவர்கள் ஐயப்ப சாமி கோயிலுக்கு நாங்கள் கேரளாவுக்கு போகணும், அதே போன்று அந்த புனித பயணிகளாக நான் கருதும் போது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்கும்போது அதுக்கு இந்த அரசாங்கம் வழித்தடம் அமைச்சிருக்கு.
ஆமா, இந்த வாட்டி அமைச்சு
இப்படிப்பட்ட அற்புதமான நாடு Malaysia. இந்த Malaysia வில் நீங்கள் மகிழ்ச்சியாக இப்படி ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது இந்த நாடு உங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறது, இந்த நாட்டை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலையில தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த திரைப்படங்கள்னால தாக்கத்தினால இங்கே ஏதாவது சங்கடங்கள் ஏற்பட்டு விடுமோ என்ற கவலை வருகிறது. உண்மையிலேயே உங்களை போன்ற புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் இருக்கக்கூடிய இந்த கவலையை நானும் அவரிடம் எடுத்து சொல்கிறேன். தாயத்துக்கு போன பிறகு எனக்கு அந்த பார்வை இருக்குது, இதெல்லாம் தேவையற்ற விஷயங்கள் இருக்கு, கொஞ்சம் கட்டுப்பாடுகள் தேவைதானேங்கிற ஒரு பார்வை இருக்கு.
இங்க என்ன தெரியுங்க, நீங்க ஒரு விஷயத்த அங்க Malaysia ல நின்று நடுநிலையா நின்று பார்க்கும் பொழுது, மத்தியில் பிஜேபி ஆட்சி அமைத்தால் இங்கு இந்துத்துவா சார்ந்தவர்களுடைய சத்தம் அதிகமாக இருக்கின்றது. அது உண்மை, மறுக்கவே முடியாது.
கடந்த 20-10 ஆண்டுகளே அது ஏற்பட்டு தான் நான் கருதுகிறேன்.
13 ஆண்டுகளாக அந்த அந்த விஷயத்தை, அதற்கு முன்னால் அப்படி இருந்ததே கிடையாது.
இல்லை, எனக்கு அதான் சங்கடமா இருக்கு.
இங்க நடக்குது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி அமைத்தால் இங்கு திராவிடர்களுடைய சத்தம் அதிகமாக இருக்கின்றது.
ஏன்னா அந்த 10 வருடமா தான் அதிகமா இருக்கு இல்லையா?
இவர்கள் இரண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு, இவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு தமிழர்களுடைய வாழ்வியலையே மறக்கடிச்சிடுறீங்க. புரியுதுங்களா என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்ட்டு? பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்குள்ளனா அது அங்க நடக்கிறதுன்னு அது அங்க நடந்தது பாருங்களேன். இங்க வேரூற்று ஏறுறாங்க எல்லாம், வா நாங்கள் இந்துக்கள். ஏன்னா அது இந்த சத்தம் என்பது வந்து நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே தனித்தனியா நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்தவன் அப்படின்றத அரசியல்ல கொண்டு வரும்போது அது மிகப்பெரிய சிக்கலாகின்றது. அனைவரும் மொழி சார்ந்த அரசியலை இங்க முன்னெடுக்கிறதுக்கு யாருமே இங்க தயாரா இல்லை. எல்லாருமே ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு விஷயத்த பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உங்கள் மீது இஸ்லாமியர் என்ற முத்திரை குத்தப்படும். சேர்க்காத அவர் முஸ்லீம் சார்ந்தவர் அப்படின்ற ஒரு விஷயம் சேர்க்கப்படும். இப்ப நான் பேசுறேன்னு வச்சுங்களேன், அவன் இந்து பிஜேபி ஆளுனா இருப்பான், நான் ஊத்துங்க அப்படின்றீங்க. அப்ப இந்த தமிழர்கள் என்னதான் செய்யறது எங்களுக்கு புரியலையே.
ஒரு மிக முக்கியமான ஆழமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. இதை நான் ரொம்ப கவனமாக கையாளணும். ஏன்னு சொன்னோம்னா, நான் இந்தியன், நீங்கள் மலேசியன்.
கையாளணும், கவனமா கையாளணும். ம்
உங்களுடைய வம்சாவளி தமிழ்நாட்டு வம்சாவளி.
ஆமா,
அந்த வகையில் உங்களுக்கும் எனக்கும் உறவு இருக்கு. ஆனால் தேசத்தால் நான் இந்தியன், தேசத்தால் நீங்கள் மலேசியன். நான் சொன்னேன்ல, சிறு வயதிலிருந்து Malaysia வுக்கு வந்து போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. ஒரு 10 வருடத்துக்கு முன்பாகலாம் இது போன்ற கேள்விகளுக்கே இடமில்லை.
அதைத்தான் சொல்றேன்.
எல்லாரும் தமிழர்கள் சொல்றதெல்லாம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மை. அந்த 10 ஆண்டுகளில் Malaysia வில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் தமிழ்நாட்டிலும் உணர்கிறோம். அதனால்தான் இங்கு வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருப்பொருளை முன்வைத்து கோலாலம்பூரில், பேராக் மாநிலத்தில் பெனாங்கில் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம். இந்த வந்திருக்கிறேன்.
இப்ப அதுக்குதான் வந்திருக்கீங்க.
இந்த நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, தமிழர்கள் என்ற அடிப்படையில் நாம் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை இங்கு எடுத்து வைக்கின்றேன்.
ம்.
அவங்க வந்து இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், அல்லது வேறு கடவுள் மறுப்பாளராக கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் Malaysia வில் எத்தகைய வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்களோ, எத்தகைய உறவுகளை பேணி வளர்த்தார்களோ, அதை நாம் சமகாலத்திலும் எதிர்காலத்திலும் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த வருகையின் நோக்கம். அந்த நிகழ்ச்சிகளுக்கு எதிர்பாராத விதமாக இவ்வளவு பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு, எல்லாருமே கொண்டாடுறான். அப்ப என்ன அர்த்தம் சொன்னோம்னா, ஒரு 10% பேர் தான் நீங்க சொன்ன விஷயத்துல இருக்கிறான்.
யாராவது பேச மாட்டாங்களான்னு நீங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க அதை பத்தி யாராவது.
அப்போ 90% நம்முடைய தமிழர்கள்ட்ட இப்போ நான் அந்த கருத்தியல் எடுத்து வச்சு நாங்கள் நிகழ்ச்சி நடத்த உடனே பலத்த ஆதரவு, அவ்வளோ ஃபோன் வருது எங்களுக்கு, வாட்ஸ்அப்பில் கமெண்ட்ஸ் பாசிட்டிவாக வருது, ஃபேஸ்புக்கில் வருது. இத்தனை நாள் அவங்க காத்து இருந்திருக்கிறாங்க. இந்த 10 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய இந்த குழப்பம் வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி நம்ம ஒத்துமையாக இருந்தோம், அதே மாதிரி இனி வாழணுங்கிற எண்ணத்துல தான் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு வம்சாவளியை சேர்ந்த இந்துக்கள் என்போரும் முஸ்லீம்கள் என்போரும் கடவுள் மறுப்பாளர்களும் மற்றவர்களும் நினைக்கிறார்கள். அப்போ இந்த 10% பேர் தான் சர்ச்சை பண்றாங்க. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா,
ஆனா நீங்க சொல்ற அந்த குறுகிய எண்ணிக்கையானவர்கள் வந்து ரொம்பவும் பலமானவர்களா இருக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப கவலைக்குரியது.
அது வந்து மிகப்பெரிய ஒரு நீங்க இந்த நாட்டுல சில விஷயங்களை பார்க்கும் பொழுது நானே நிறைய பேசணும்னு நினைச்சேன். நீங்க எங்க தான் வந்தீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தோணுது. நிறைய விஷயங்களை பேசுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சமயம் என்பது வந்துட்டு மதம், சமயம் என்பது தெளிவு.
இல்லை,
உங்களுக்கு தெளிவு பிறக்கவில்லை என்றால் நீங்கள் இறை வழிபாட்டில் இல்லை என்பது என்னுடைய விருப்பம். என்னை வந்து நீங்க வந்து சமய தெளிவு என்பது என்னன்னா, என்னை வந்து நீங்க மசூதியை தாண்டி என்னை அழைத்துட்டு போனீங்கன்னா கூட இறைவனை இஸ்லாமியர்கள் வழிபடுகிறார்கள், அவர் இறைவன் சொல்லிட்டு நான் போயிடுவேன். நீங்கள் என்னை சர்ச் பக்கம் கொண்டு போனீங்கன்னா அங்கும் இறைவன் தான் இருக்கிறார் என்ற அந்த புரிந்துணர்வு எனக்கு வந்துடும். அது வந்தா மட்டும்தான் சமயம் வரும். ஆனா இங்க யாருமே சமயத்தை புகுத்துவதற்கு விரும்பவில்லை. சமயம் என்பது நெறியை கற்றுக் கொடுக்கும், மதம் என்பது வெறியை கற்றுக் கொடுக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாமே மதத்தை விதைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றி தானே. இறைவன் ஒருவன், அவன் பல ரூபங்களில் வாருகிறான். தென்னாட்டில் அவனுக்கு சிவன் என்று பெயர், எந்நாட்டவருக்கும் அவன் இறைவன், அனைவருமே இறைவனை வணங்குகிறார்கள் என்ற அந்த சிந்தனையை உங்களுடைய மேன் அரசு வந்து எங்களை ஆட்டி படைக்குது. இங்க எங்களுக்கு வந்து இந்த சித்தாந்தம் எப்போது களையும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அச்சத்தை எங்களுக்குள் விதைக்கிறீங்க நீங்க.
அதாவது விதைக்கிறீங்க நீங்க என் மேலே பழிய போட்டக்கூடாது. அதுக்கு நம்ம கூர்ந்து இந்த விஷயத்தை வாசகர்கள் கவனிப்பாங்க இல்லையா? நான் மலேசிய வாழ் தமிழ்நாட்டு வம்சாவளியை சேர்ந்தவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஒரு பார்வையாளராக நீங்கள் கடந்து போய்விடுங்கள். தயவு செய்து அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், புறக்கணியுங்கள். உங்கள் நாடு Malaysia. நீங்கள் Malaysia வில் எப்படி வாழ்வது, இந்த நாட்டில் எப்படி முன்னேறுவது, இந்த நாட்டில் எப்படி ஒருமைப்பாட்டை கையாள்வது, பொது உலகில் ஏற்படக்கூடிய சவால்களுக்கு நாம் எவ்வாறு தயாராவது என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை தமிழ் மொழியில் பேசக்கூடியவர்களாகவும் நம்முடைய பண்பாடுகளை பேணக்கூடியவர்களாகவும் வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இப்போ நான் வந்து ஒரு கருத்தை எடுத்து வச்சிருக்கேன், அந்த வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற எங்களுடைய இந்த நிகழ்வுல தொடர்ச்சியாக நடத்த போகிறேன். ஏன்னா கோயில் குருக்கள்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா நீங்கள் எப்போ வருவீங்க, நாங்கள் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறோம், இதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம். இல்ல, இதுதானே எதிர்பார்க்கிறோம் நம்ம, இதுதான் வேணும் நமக்கு.
நான் சொன்னேன், இப்போ நான் 3 நிகழ்ச்சிக்கு தான் தேதி கொடுத்துருக்கேன். தாயகத்தில் எங்களுடைய பணிகள் நிறைய இருக்குது. ஆனாலும் இந்த நிகழ்வை வந்து இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சதுக்கு அப்புறம் 90% தமிழ்நாட்டு வம்சாவளியினர் இந்த அமைதியை ஒற்றுமையை தான் விரும்புகிறாங்க, முந்தைய கலாச்சாரத்தை நேசிக்கிறாங்க. இன்றைய இந்த 10 ஆண்டு கால ஒரு சிலருடைய நடவடிக்கை ஏற்கவில்லைங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ இதை நம்ம வளர்த்தெடுக்கணும்னு சொன்னோம்னா நாங்கள் என்ன ஒரு கருத்தை எடுத்து வச்சிருக்கோம்னா, இங்கே தீபாவளிக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஓப்பன் ஹவுஸ்னு பொது உபசரிப்பு நிகழ்ச்சி நடத்துறீங்க, விருந்தோம்பல். பெருநாள் ஹரிராயாவுக்கு நடத்துறீங்க, கிறிஸ்துமஸுக்கு நடத்துறீங்க, புத்தாண்டுக்கு நடத்துறீங்க, இப்போ சீன பெருநாளுக்கு நடத்திக்கிறீங்க.
ஆமா, நடத்தணும்.
நாம என்ன கருத்து எடுத்து வைக்கிறோம்னா, நம்முடைய கலாச்சார பண்பாட்டு பண்டிகையான பொங்கலை முன்வைத்து Malaysia வில் ஓப்பன் ஹவுஸை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
சிறப்பு.
அடுத்த பொங்கலுக்கு நாங்கள் இங்கே வரப்போகிறோம்.
வாங்க.
வந்து உங்களை போன்ற எல்லாரையும் தொழிலதிபர்கள், நல்லவர்கள், சான்றோர்கள், அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் வர வச்சு பொங்கலுக்கு ஒரு ஓப்பன் ஹவுஸை நடத்துவோம்.
சிறப்பு.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம அந்த பொங்கலை வந்து இதுவோம், வழிபாடை வந்து அவங்கவுங்க வீட்டில் வச்சுக்கிறட்டும்.
ம்.
பொங்கல் ஓப்பன் ஹவுஸுங்கிற பேரில் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியை பரிமாறி அன்பை வளர்த்துருப்போம்.
அது இனம் சார்ந்தது, அது எல்லாரும் கொண்டாடலாம்.
இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்த கருத்தை கோலாலம்பூரில் நான் எடுத்து வைத்தேன். அநேக மலேசிய யூடியூப் சேனல்கள் தமிழ் நண்பர்கள் வேகமாக அதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று உலகம் முழுக்க அதை எடுத்து எடுத்து வந்து வலைதளங்களில் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனால் அன்றைக்கி ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு, நார்வேலேருந்து ஒரு ஈழத்தமிழர் பேசுகிறாரு.
ம்.
முத நாள் வந்து சாதாரண நல்லா விசாரிச்சுட்டாரு. இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புகிறார். என்னன்னு சொன்னோம்னா, இப்படிப்பட்ட நிகழ்வு நம்ம யூரோப்லேயும் முன்னெடுக்கணும், நல்ல முயற்சி, பொங்கலை நம்ம வந்து அனைவருக்குமான ஒன்று கூடலாக மாற்றணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்போ அந்த வேலையை நம்ம தொடங்கி இருக்கிறோம்.
சிறப்பு.
உங்களை போன்ற ஆதரவு நமக்கு தேவை.
நிச்சயம். என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
நீங்க ஏன்னா இது உங்க நாடு, உங்க நாட்டில் வந்து ஒரு நல்லிணக்கத்தை நம்முடைய தமிழ் முன்னோர்கள் எப்படி ஒற்றுமையாக வாழ்ந்தாங்களோ அந்த கலாச்சாரத்தை முன்னெடுக்கிறோம்.
முதல் வரிசையில முதல் ஆளா நிப்பேன் நானு. ம். அவ்வளவுதான்.
இப்போ பாருங்களேன், பினாங்கு போகிறோம். நம்ம தமிழ்நாட்டு வம்சாவளியின கட்டினிய பினாங்கு கப்பித்தான் கில்லிங் மஸ்ஜிது மசூதியும் இருக்கு. 2-3 நிமிடம் நடைப்பயண தூரத்தில் மாரியம்மன் கோயில் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? அந்த காலத்தில் ஒன்றா வாழ்ந்துருக்கிறாங்க, பக்கத்து பக்கத்தில் வழிபாட்டு தலங்கள் கட்டிக்கிட்டாங்க, ஒன்றா கடையில் வேலை செஞ்சிருக்கான், சந்தோஷமா வாழ்ந்துருக்கிறான்.
அதை விட முக்கியமா
இதுவே உதாரணம்.
அன்சாரி அவர்களை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டுங்களா, இதை யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்கவில்லை என்றாலும் Malaysia வில் தமிழ் செழிப்பதற்கு தமிழ் முஸ்லிம்கள் முதன்மையான காரணம். அதை யாரும் இங்க மறுக்கவே முடியாது.
எல்லாரும் ஒத்துக்கொள்றாங்க, பேசுறாங்க.
ஓட்டு ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். தமிழர்களுடைய மலேசிய தமிழர்களுடைய வாழ்வியல் தெரியாதவங்க வேணா புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்ன என்றால் தமிழ் முஸ்லிம்களுடைய Malaysia வுடைய பங்கு என்பது மிக பெரியது. எங்களுடைய ஐயா சீனி நைனா முகமது வந்து அடையாளம், தமிழின் அடையாளம், மலேசிய தமிழுடைய அடையாளம்.
உங்க நாட்டுடைய தமிழ் தாய் வாழ்த்து அவர் தான் எழுதியிருக்காரு.
ஆமா, அவர் தான் எழுதினார்.
நான் அன்னைக்கு முத முதல்ல கேட்டேங்க, அந்த வரிகளை பார்த்த பிறகு நான் வந்து சிலிர்த்துட்டேன்.
அவர் தான் எழுதினார்.
அதாவது அவர் வந்து Malaysia வுல தென்கிழக்காசிய நாடுகளுக்கு சேர்த்து அந்த தமிழ் தாய் வாழ்த்து எழுதியிருக்காரு.
அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் எழுதும்போது அவர் எழுதும்போது நாங்களாம் அவர் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அவர் சொன்ன வார்த்தை ஒன்றே ஒன்றுதான், தமிழினம் என்பது மதம் கடந்தது, அது வந்து அவனுடைய விருப்ப தேர்வு. நாமெல்லாம் ஒரு இன குழந்தைகள்னு சொல்லி அந்த அந்த முழுமையா எடுத்து படிச்சு பாருங்க.
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்ப அற்புதமா நம்மளுடைய ஒற்றுமையை பத்தி அவர் சொல்லியிருப்பார்.
அவர் மட்டுமல்ல, இப்போ நீங்கள் சொன்னீங்க, இதை நான் சொன்னால் கூட வேற மாதிரி பார்ப்பாங்க. தோழர் நீங்கள் சொல்கிறதுனால கூடுதலாக சில செய்திகளை சேர்க்க விரும்புகிறேன். சை பீர் முகமதுடைய படைப்புகள், பாமு அன்வர் அவருடைய படைப்புகள், பட்டவர்த்து ஜெயினுதீன் அவருடைய
எங்கள் அசான் கனி இருக்கின்றார், எங்களுடைய மைடில் சுல்தான் இருக்கின்றார்,
அசன்கனி, மெய்து சுல்தான் இருக்காங்க. அதாவது இதில் வேடிக்கை என்னன்னு சொன்னோம்னா, பினாங்கை மையமாக வைத்து எண்ணற்ற தமிழ் நாளிதழ்கள் வார இதழ்களையும் தொடங்கியவர்கள் தமிழ் முஸ்லீம்கள்.
நாச்சியா மஜித் இருக்கிறாங்க.
அப்போ அந்த அளவுக்கு தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள். அதனால தான் நம்ம சொல்கிறோம்.
பெரிய தொண்டாற்றவர் யார் தெரியுங்களா? எங்களுடைய நம்பிக்கையுடைய தலைவர் இருக்கின்றார், டாக்டர் ஸ்ரீ இக்பால் ராவுத்தர்.
இப்போ அந்த டத்தோ இக்பால் அண்ணன் பெரிய ஒரு விஷயம்,
கடந்த 28 ஆண்டுகளாக நம்பிக்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்.
பெரிய விஷயம். நம்பிக்கை பேரும் நம்பிக்கை நல்ல பேராக இருக்கு. அது வந்து நம்முடைய கலாச்சாரத்தை ஒன்றுபடுத்துறது, தமிழர்களை ஒன்றுபடுத்துது.
ஆமா,
இன்னும் சொல்ல போனால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் துடிப்பாக செயல்படக்கூடிய ஒரு தமிழ் ஊடகமாகவும் அது இருக்கு. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த நேர்காணல உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, தமிழ்நாடு அரசியலை நாங்கள் இங்கிருந்து கவனித்துக் கொண்டே இருக்கின்றோம். காரணம், அங்க எது நடந்தாலும் இங்க ஒரு ஆட்டம் காணுது. அதனால நாங்க வந்து அதை
நீங்க மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல இந்திய அரசியல கவனிங்க, தயவு செய்து பின்பற்றாதீங்க.
நல்லது இல்லை பின்பற்றது இல்லை.
எங்கள் நாடு வேறு, எங்கள் நாடு வேறு, உங்கள் நாடு வேறு.
ஆனா ஆமா,
உங்கள் நாட்டுடைய சூழலுக்கு எது பொருந்துகிறதோ அதை மட்டும் பின்பற்றுங்கள்.
நாங்கள் பின்பற்றுவதில்லை. ஆனால் சிலர் வந்து என்ன நடக்கும்னு காத்துக்கிட்டே இருக்கிறாங்களே.
அது ரொம்ப ஆபத்து. எது அதெல்லாம் நடந்துடக்கூடாது.
ஆபத்து, பெரிய ஆபத்து.
எல்லாரும் நீங்கள் ஒத்துமையாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னு சொன்னோம்னா, ஒரு பற்றுள்ள ஒரு தமிழரை, புரிதல் உள்ள ஒரு தமிழரை, அரசியல் பன்னோக்கு ஆளுமை கொண்ட ஒரு தமிழரை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்தித்த மன நிறைவு இருக்குது.
ஐயோ, நன்றி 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 நன்றி.
உங்களுக்கு வயசு இருக்குது. இறைவனுடைய அருளால் சிறப்பான முறையில் உங்களுடைய எதிர்காலத்தில் தமிழ் தொண்டாற்றுங்க. தமிழ் சமூகத்தை அன்பால் இணைத்து வைங்க. எல்லாரையும் ஒன்றுபடுத்தக்கூடிய சக்தியாக நாம் இணைந்து பணியாற்றுவோம்.
நிச்சயமாக என்னுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான் ஐயா. நீங்கள் எந்த மதத்தை வேண்டுமானாலும் தழுவி இருக்கலாம். மதம் என்பது தேர்வுக்கு உட்பட்டது. ஆனால் இனம் என்பது உன்னுடைய அடையாளம், மொழி என்பது உன்னுடைய அடையாளம். அதை என்னைக்கும் என் இஸ்லாமிய சகோதரர்களையும் என் கிறிஸ்தவ சகோதரர்களையும் ஒதுக்கிவிட்டு தான் நான் செல்ல வேண்டும் என்றால் அப்படி ஒன்று எனக்கு தேவையே இல்லை என்பதை நான் உறுதியாக இருக்கின்றேன். அதனால் தைத்திங்கள் முதல் நாள் தான் எனக்கு புத்தாண்டு, அது தமிழனின் புத்தாண்டு என்பதில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம். நீங்கள் எது வேணாலும் பண்ணுங்க, எங்களை பொறுத்தவரை நாங்கள் எல்லாம் சகோதரர்கள். அதை யாரும் பிரிச்சோ எங்களை பிரிச்சு பார்க்கவோ முடியாது அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக
நீங்கள் Malaysia விலெல்லாம் ஒத்துமையாக மகிழ்ச்சியாக இருங்க. நாங்கள் இந்தியாவில் அதே போன்ற ஒத்துமையாக இருக்க விரும்புகிறோம், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மகிழ்ச்சியா இருக்கோம்.
அதுக்கு உங்களுடைய ஆதரவும் அன்பும் வாழ்த்துக்களும் எப்போதும் தேவை.
முயற்சி பண்ணுங்க, உருவாக்குறீங்க. நன்றி ஐயா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமது அரங்குக்கு வந்ததற்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள்.
இன்று நமது அரங்கில் அன்சாரி அவர்கள் இணைந்திருந்தால் நிறைய விஷயங்கள் குறித்து பேசணும். ரொம்ப வெளிப்படையான மனிதர் அவர். மிக முக்கியமாக அவருக்குள் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒரு இனம் சார்ந்தவர்கள், நாம் அனைவரும் மொழியில் தமிழர்கள் என்ற அந்த உணர்வு என்பது என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. நாம் அனைவரும் இணைந்திருந்தால் மட்டுமே நமக்கான கலை, கலாச்சாரம், அடையாளத்தை பேணி காக்க முடியும். இதில் எதிலிருந்து நாம் விடுபடுகிறோமோ அப்பொழுதே நம்மளுடைய அடையாளங்கள் திருடப்படும், களவாடப்படும். அது எந்தெந்த ரூபங்கள்ல வேணாலும் வேற வேற பேர்ல போயிடும். அதற்கு பிறகு உட்காந்துக்கிட்டு ஐயோ இது என்னோட, இது எனக்கு சொந்தமானது, நீ எடுத்துட்டியே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறதுல நியாயம் இல்லை. மொழியால் இனத்தால் ஒன்றிணைவோம், சமத்துவத்தை போற்றுவோம், அனைவரையும் மதிப்போம் என்ற சிந்தனையோடு உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.